அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது உலக அதிசயத்துல சித்தர்கள். நம்ம இந்த பகுதிக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த உலகம் எப்படி தோன்றியது, இந்த உலகத்தை பத்தி முழு அறிவும் பிளஸ் அண்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் சித்தர்களோட சித்தர் அறிவியலையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு மிகப்பெரிய பதிவாய் இருக்கும். அதே போல இதை முடிஞ்ச அளவுக்கு சயின்ஸ் படி உங்களுக்கு நாங்க கொடுக்க முயற்சி பண்றோம். இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சித்தர்கள் பத்தி ஒரு முழுமையான அறிவு நம்ம கிடைக்காவிடிலும் அவங்க எப்படி இந்த நிலையை அடைஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதை வச்சு நம்ம நாளையுமே ஒரு நல்ல நிலைமைக்கும் நல்ல நிலையை அடைய முடியும். அப்படிங்கறதுனால இதை எங்களால முடிஞ்ச அளவுக்கு சயின்ஸ் உங்களுக்கு விளக்குறோம். அதே போல இப்ப உள்ள சயின்ஸ் எது உண்மை அப்படின்னு நம்பிட்டு இருக்குங்கிறத பத்தியும் உங்களுக்கு நாங்க விளக்குறோம். அதை வைத்து நீங்களாவே ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதன் மூலமாவே ஒவ்வொருத்தருமே நம்ம இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நம்ம கூடிய இருக்கக்கூடிய சித்தர்கள் அறிவையும் நம்ம பார்த்து நம்ம சித்தரோட நிலைமைக்கு வரக்கூடியதும் அவங்களோட அதிசயங்களை தெரிஞ்சுக்க நிச்சயமா முடியும் நாங்க நம்புறோம். இப்ப இந்த உலகம் எப்படி தோன்றியது அதுல இருந்து நம்ம பார்க்கலாம். நம்ம வாழக்கூடிய இந்த உலகம் ஏறக்குறைய நாலு புள்ளி ஐம்பத்தி ஏழு பில்லியன் வருடங்களுக்கு முன்பு தோன்றியதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுறாங்க. உலகம் தோன்றிய போது சுற்றுச்சூழல்ல ஆக்சிஜன் சுத்தமா கிடையாது. அதன் பிறகு கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தான் நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் பர்சன்ட் ஆக்சிஜன் இருந்தது. அதன் பிறகு ரெண்டு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஜீரோ புள்ளி ஒன் பர்சன்ட் ஆக்சிஜன் உயர்ந்தது. ஒரு மனிதன் உயிர் வாழ சுற்றுச்சூழல்ல சுமார் ஏழு பர்சன்ட் ஆக்சிஜன் தேவைப்படுது, அதாவது குறைந்தபட்சம். ஆனால் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு பதினேழு டு பதினெட்டு பர்சன்ட் ஆக்சிஜன் தேவை. ஒரு காலத்துல முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ஆக்சிஜன் இருந்திருக்கு. இந்த உயர்வுக்கு காரணம் தாவரங்கள் மட்டுமே. தற்போது சுற்றுச்சூழல்ல இருபது டு இருபத்தோரு பர்சன்டேஜ் தான் ஆக்சிஜன் இருக்கு. அதாவது நம்ம கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் ஆக்சிஜனை அழிச்சிட்டோம். சில நகரங்கள்லயும் சில தொழிற்சாலைகளும் இது ஒன்பது சதவீதமாக கூட உள்ளது. சராசரியா ஒரு மனுஷனுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பத்தி மூணு லிட்டர் ஆக்சிஜன் சுவாசிக்க வேணும். சராசரியா ஒரு இலையால ஐந்து மில்லி ஆக்சிஜன் தயாரிக்க முடியும். நல்லா வளர்ந்த இரண்டு மரங்கள் நான்கு உறுப்பினர் கொண்ட குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான ஆக்சிஜன் கொடுக்க முடியும். அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் மைல் ஓடக்கூடிய ஒரு கார் அது வெளியிடக்கூடிய கார்பனை ஒரு மரத்தால ஒரு வருஷத்துல உறிஞ்சி எடுத்துக்கொள்ள முடியும். நீர், உணவு, காற்று அது போல அத்தியாவசிய தேவைகளை இயற்கை நமக்கு அள்ளி கொடுக்கும் விலை மதிப்பில்லாத செல்வங்கள். ஆனா இப்ப நம்ம பார்த்தோம்னா இது ஒவ்வொன்றுக்குமே நம்ம விலை கொடுத்துட்டு இருக்கோம்.
நீர் நிறைய இடங்களை வந்து பாத்தீங்கன்னா குடிநீர், மினரல் வாட்டர் அப்படின்னு வந்துருச்சு. அதை நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். உணவு அப்படின்னு எடுத்துட்டாலுமே இயற்கை உரத்தால விளைவிக்கப்பட்ட ஆர்கானிக் உணவு அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. இது நார்மலான விலையை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகமா அதை வித்துட்டு இருக்காங்க. அடுத்தது காற்று. காற்றை பொறுத்தவரைக்கும் இப்ப ஆக்சிஜன் பார்லரே நிறைய வந்துருச்சு. இது போல நமக்கு தேவைகளையே இப்ப நம்ம அதை பணம் கொடுத்து வாங்குற மாதிரி ஆயிட்டோம். அதாவது நம்ம அழிச்சிட்டு இருக்கோம். இப்ப நம்ம நம்ம வாழக்கூடிய அண்டத்தை பத்தி பார்த்துட்டு போக ஆரம்பிக்கலாம். அண்டங்கிறது இந்த யூனிவர்ஸ் அப்படின்னு இதை பத்தி பல கதைகள் கூறப்பட்டாலுமே இயற்பியல் படி அது சில பொருட்களோட மோதலால உருவானது அப்படின்னு பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றா இருக்கு. இருந்தாலுமே இந்த அண்டம் முதலும் முடிவும் இல்லாததா நமக்கு விளங்கிட்டு வருது. அதனால தான் அண்டம் பற்றி ஆராய்ச்சிகள் தொடர்கின்றன. அண்டம் என்ற சொல்லானது பொதுவா அனைத்தையும் கொண்டுள்ளது அப்படின்னு வரையறுக்கப்பட்டது. இருந்தாலுமே மாறுபட்ட வரையறையை பயன்படுத்தி அண்டம் என்பது மொத்தமாக பல் அண்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. பல தொடர்பட்ட அண்டங்கள்ல ஒன்று என நம்பப்படுகிறது. எடுத்துக்காட்டா குமிழ் அண்ட கொள்கையில எண்ணிலடங்கா வெவ்வேறு விதமான அண்டங்கள் இருக்கு. அவை ஒன்றுக்கொன்று வேறுபட்ட இயற்பியல் மாறிலிகளை கொண்டிருக்கு. இதே போல பல உலகங்களை கருது கொள்ள ஒவ்வொரு குவாண்டம் அளவீட்டால புதிய அண்டங்கள் தோற்றுவிக்கப்படுது. பொதுவா இந்த அண்டங்கள் நம்ம அண்டத்திலிருந்து முழுமையா தொடர்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு பல சோதனைகள் மூலமா கண்டறியப்படுது. தற்போது வானியல் ஆய்வுகளின்படி அண்டத்தின் வயது பதிமூன்று புள்ளி எழுபத்தி மூன்று பில்லியன் ஆண்டுகள் என்றும் காணக்கூடிய அண்டத்தின் விட்டம் குறைந்தது தொண்ணூத்தி மூன்று பில்லியன் ஆண்டுகள் அல்லது எட்டு புள்ளி எண்பது ஆயிரத்தி இருபத்தி ஆறு மீட்டர் எனவும் அறியப்படுது. எந்த ஒரு பருப்பொருளும் வரையறுக்கப்பட்ட காலவெளியில ஒளியோட வேகத்தை விட அதிகமான வேகத்துல செல்ல முடியாது என்று சிறப்பு சார் கொள்கை குறிப்பிடுவதால பதிமூணு பில்லியன் ஆண்டுகளை தொண்ணூத்தி மூணு பில்லியன் ஒளி ஆண்டுகள் தொலைவில் இரண்டு விண்மீன் திரள்கள் பிரிந்து சென்றிருக்குது என்பதும் ஒரு முரண்பாடா நமக்கு தோன்றலாம். இருப்பினுமே இது பொது சார்பு கொள்கையின்படி விண்வெளியானது உள்ளார்ந்த வரம்பினின்றி அதன் வீதத்தை விரிவடையலாம் அப்படின்னு சொல்லுது. ஆகவே இரண்டு விண்மீன் திரள்கள் இவற்றுக்கு இடையான இடைவெளி அதிகரிக்கும் பட்சத்துல ஒளியோட வேகத்தை விட மிக வேகமா பிரியலாம். அண்டத்தின் அளவானது முடி உள்ளதா அல்லது முடிவற்றதா என்பதை உறுதியற்றதா இருக்கு. ஓர் உயிர் உருவாகும் மூலத்தை நாம் அண்டம் என அழைக்கிறோம். எனவே தான் உயிரை உருவாக்கும் கருமுட்டைக்கு கூட அறிவியலில் அண்டம் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது.
பல கோடி உயிர்களை கொண்ட புவியையும் விண்வெளி விண்மீன்களையும் கோள்களையும் விண்மீன் கூட்டங்களையும் வெற்றிடங்களையும் தனக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய பிரபஞ்சத்தை கூட நாம் அண்டம் அப்படின்னு அழைக்கிறோம். அண்டம் என்ற பெயருக்கு ஏற்ப அது அகண்டும் இருக்குது. ஒளியாண்டு உலகிலேயே மிகவும் வேகமா பயணம் செய்யும் ஆற்றல் பெற்றவை ஒளி கதிர்கள் மட்டும்தான். இந்த ஓர் ஒளிக்கற்றை ஒரு ஆண்டில் பயணம் செய்து கடக்கின்ற தூரம் தான் ஓர் ஒளியாண்டு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்படின்னா ஒரு ஒளி வினாடி நேரத்துல பயணம் செய்யக்கூடிய தொலைவு என்ன? ஒரு வினாடி நேரத்துல மூன்று லட்சம் கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்யுது. அதாவது ஒரு லட்சத்தி எண்பத்தாறு ஆயிரம் மைல்கள். வினாடி கணக்கை நாம் அப்படியே ஒரு ஆண்டுக்கு மாற்றலாம். ஒரு வினாடிக்கு ஒளி பயணம் செய்யும் வேகம் மூன்று இன்ட்டு நூத்தி எட்டு என்ற அளவீட்டுல குறிக்கப்படுது. இந்த அளவீட்டோட நம்ம ஒரு ஆண்டோட மொத்த நாட்களையும் ஒரு நாளோட இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் ஒரு மணியோட அறுபது நிமிடங்களையும் ஒரு நிமிடத்தோட அறுபது வினாடிகளையும் சேர்த்து பெருக்கிக் கொள்ளலாம். இது நமக்கு கிடைக்கூடிய விடையானது ஏழு புள்ளி நாற்பத்தி ஆறு மில்லியன்கள். அதாவது ஒரு மில்லியன்ங்கிறது பத்து லட்சம் கிலோமீட்டர், அதாவது அஞ்சு புள்ளி எண்பத்தி எட்டு மில்லியன் மைல்களை அது குறிப்பிடுது. இவ்வளவு வேகமா பயணம் செய்யும் ஒளியே நம்ம வாழும் பூமியும் நம்ம வாழும் புவியும் சூரியனும் இதுல இடம்பெற்றிருக்கு. இதுல பால்வெளி அப்படிங்கிற விண்மீன் திரள்களை கடக்க பல ஆயிரம் ஆண்டுகள் பயணம் செய்ய வேண்டி இருக்கும். பால் வெளியோட தூரம் சுமார் ஒரு லட்சம் ஒளி ஆண்டுகள் ஆகும். பூமி தட்டையானது, சூரியன் தான் பூமியை சுற்றி வருது அப்படின்னு ஒரு காலத்துல நம்பப்பட்டு வந்தது. ஆனா இன்னைக்கு இந்த கருத்து தவறு அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு சூரியன், பூமி, மற்ற கோள்கள், சந்திரன்கள் ஆகியவற்றோட எடை, விட்டம், தூரம், அவற்றோட தன்மை, நட்சத்திரங்கள் எவற்றால் ஆனவை, பிரபஞ்சம் அப்படின்னா என்ன போன்ற கேள்விகளுக்கு விடை கிடைச்சிருக்கு. நிலவுக்கு மனிதன் போய் வந்த கதை இன்று செவ்வாய் கிரகத்துல ஒரு ஜாலி ட்ரிப்பே போய் வர முடியுமா? அந்த அளவுக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட சூரிய குடும்பத்துக்கு வெளியே உள்ள பல சூரியன்களும் அவற்றின் குடும்பங்களும் நம்ம டெலஸ்கோப் அறிவியல் அசத்தி கொண்டிருக்கு. முதல்ல நாம் உலகம் எப்படி தோன்றியது அப்படின்னு தெரிஞ்சு கொண்டுட்டு அப்புறம் மற்ற உலகங்களுக்கு புறப்பட்டு போக முடியும். அண்டமானது அதோட அளவு மற்றும் வரலாறு முழுவதுமே ஒத்த இயற்பியல் விதிகளால மாறிலிகளாலும் நிரூபிக்கப்பட்டு வருது அப்படின்னு சோதனைகளும் ஆய்வுகளும் குறிப்பிடுது. அண்டவியல் தொலை ஈர்ப்பு விசையே முதன்மை விசையாகவும் மேலும் தற்போது பொதுச்சார்பு கொள்கை புவியீர்ப்பு கோட்பாடாகவும் மிக துல்லியமானதாகவும் மீதமுள்ள மூன்று அடிப்படை விசைகளுமே அந்த விசைகள் செயல்படும் அறியப்பட்ட அனைத்து துகள்களும் ஆகியவை தரநிலை மாதிரியின் மூல விரிவாக்கப்படுது. அண்டமானது குறைந்தபட்சம் வெளியின் மூன்று பரிமாணங்களையும் ஒரு காலத்துல ஒரு பரிமாணத்தை கொண்டுள்ளது. இருந்த போதிலுமே மிக சிறிய கூடுதலான பரிமாணங்களை கருத்தில் கொள்ளாமல் விட இயலாது. காலவெளி அமைப்பை மென்மையாகவும் எளிதாக இணைக்கப்பட்டுள்ள தோன்றுது. விண்வெளியில மிக சிறிய சராசரியான வளைவை கொண்டுள்ள ஆகவே அண்டம் முழுமைக்கான சராசரிய யூக்ளிடியன் வடிவில துல்லியமா கணக்கிடப்படுது. மாறாக குவாண்டம் அளவுல காலவெளி அமைப்பை மிக சீரற்றதா உள்ளது. பதிவு செய்யப்பட்ட வரலாறு முழுவதிலுமே சில அண்டவியல் மற்றும் அண்டவியலாளர்கள் அண்டம் பற்றி கருத்துகள் கூற முயன்றுதான் வந்திருக்காங்க. முந்தைய அளவு சார்ந்த புவி மைய மாதிரிகளை பண்டைய கிரேக்கர்கள் உருவாக்கி வைத்திருந்தாங்க. அவங்க அண்டமானது முடிவிலா வெளியே எப்போதும் கொண்டு இருக்குது, ஆனா அது ஒரு பொது மையம் கொண்ட அளவிட முடியாத கோளங்களை உள்ளடக்கியது எனவும் நிலையான நட்சத்திரங்களை பொறுத்து சூரியன் மற்றும் பல்வேறு கோள்களும் சுற்றி வருகின்றன, ஆனா பூமி நிலையானது நகராம இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பல நூறு ஆண்டுகளாக மேலும் துல்லியமா ஆய்வுகள் மேம்படுத்தப்பட்ட புவியீர்ப்பு கொள்கைகளும் வந்ததன் காரணமா முறையே கோபர்நிக்கஸ் சூரியன் மாதிரி, நியூட்டன் குடும்ப மாதிரி உருவாக்கி வானவில்ல குறிப்பிட்ட முன்னேற்றங்கள் பால் வழித்திறன்கள்ல பண்புரு விளக்கத்தையும் விண்மீன் திரள்கள் கண்டுபிடிப்புக்கும் மேலும் நுண்ணலைகள் பின்னுள்ள கதிர்களுக்கும் வழிகோலிய விண்மீன் திரள்களும் அவற்றின் நிற மாலை வரிகளும் பரவல் பங்கீற்றும் கனமான ஆய்வுகள் நவீன அண்டவியல் வளர்ச்சிக்கும் மிகுந்த பங்களித்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பால்வெளி அண்டம் தான். இதை நம்ம முழுசா முடிக்கல, அடுத்த பகுதியில இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சில குறிப்புகளை உங்களுக்கு நாங்க கொடுத்துறோம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழக்கூடிய இந்த பூமி தொடர்ந்து சுத்திட்டே தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய பார்வை முப்பரிமாணம் தான். ஆனா இது முப்பரிமாணம் மட்டும் இல்லாமல் மற்ற பரிமாணங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ள விஞ்ஞானங்கள் கூறுது. ஆனா நம்ம சித்தர்கள் ஐந்து விதமான பரிணாமங்கள் இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது அஷ்டமா சித்தி அஷ்ட கருமம் அப்படின்னு அதை சொல்றாங்க. இதன் மூலியமா அவங்கனால ஒரு பெரிய மலைய சின்ன ஒரு கல்லாகவோ ஒரு சின்ன கல்ல பெரிய மலையாவோ தங்களை காற்றோட காற்றா கலக்க வைக்க முடியும்னு இந்த பரிணாமத்துக்குள்ள நுழைந்து அவங்க போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபியூச்சருக்கு போயிட்டு வர்றது, பாஸ்டுக்கு போயிட்டு வர்றது, இல்ல பிரசன்ட்ல இருக்கிறோம் இப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இதன் மூலியமா நம்மளால காற்றுல பறக்கவும் மிதக்கவும் எல்லாமே முடியும்னு சித்தர்கள் நிரூபிச்சு காட்டியிருக்காங்க.
நம்ம Time Travel, time machine இதை பத்தில நிறைய யோசிச்சிருக்கோம். ஆனா இப்ப கொடுத்த இந்த அறிவியல் படி நீங்க அதை உற்று நோக்கினா எல்லாருனாலுமே அதற்கான காரணங்கள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதை நம்ம சரியான நோக்கத்துல பார்த்தாவே நமக்கு போதுமானதா இருக்கும். இனி வர பகுதியில இதை பத்தி இன்னும் விளக்கமா உங்களுக்கு கொடுத்து அதை சரியா புரிஞ்சுக்க முடிஞ்சுங்கன்னா உங்களுக்கு சித்தரோட அறிவியல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னும் அவங்க அந்த அதிசயத்தை நிகழ்றதுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அடுத்தபடியா விஞ்ஞான பூர்வமா நம்ம பார்த்தாலுமே நமக்கு Time Travel எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இத பத்தி வர பகுதியில நம்ம இன்னும் விளக்கமா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.